உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
என்ன என்று குறளோடு தொடங்கிவிட்டாய்?
ஆம், நாம் சொல்ல போகின்றது திருக்குறளை விட உயர்ந்தது.
குறளிலும் உயர்ந்ததுவா? அப்படி என்னத்தான் சொல்லப் போகிறீர்?
உழவு தொழில். அந்த தொழில் பற்றிய நிகழ்ச்சி தான் அடுத்து வரப்போகிறது.
அப்படியா? அப்படியென்றால் நானும் ஒரு குறளை சொல்வேன்.
சபாஷ், போட்டி என்று வந்தால் நீ சிங்கம். எங்கே சொல்லும் உம் குரலிலும் ஒரு குரல் கேட்போம்.
உழவினர் கைமடங்கின் நிலை விழைவதும் விட்டேமென் பார்க்கும் நிலை.
ஆம், உண்மைதான். எவர் ஒருங்கினாலும் ஒருங்காத இந்த உலகம், ஆனால் உழவன் ஒருங்கினால் உறங்கிவிடும்.
நாம் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு உணவுகளை வீணடிக்கிறோம். அந்த உணவுகளை உற்பத்தி செய்வது நமது உழவினர் என்ன பாடுபடுகிறார்கள் என்பது இப்பொழுது ஒரு நிகழ்ச்சி மூலம் உங்களுக்காக சொல்ல போ வருகிறார்கள் தொல்காப்பியர் வகுப்பு மாணவர்கள்.
உணவு உண்ணும் கையினால் இந்த உழவர்க்காய் ஒலி எழுப்பிடுவீர்.
உழவு தொழில். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். பிறருக்காக உழுது தாமும் உண்டு வாழ்பவரே வாழ்பவர். மற்றவர் எல்லோரும் பிறரை தொழுது அவர்கள் தருவதை உண்டு தருபவர் பின்னே செல்பவர் ஆவார்.
உலகில் உள்ள தொழில்கள் அனைத்திலும் உழவுத் தொழிலே சிறந்தது.
உழவுத் தொழிலுக்கு மழை, ஒளி, வெப்பம் போன்றவற்றை தரும் கதிரவனுக்கு நன்றி கூறும் விதமாக நாம் தைப்பொங்கலை கொண்டாடுகின்றோம். இதனால் தைப்பொங்கலை உழவர் திருநாள் என்றும் கூறுவர்.
உழவுத் தொழில் நடைபெறாவிட்டால் மக்கள் உயிர் வாழ முடியாது.
எனவே ஒரு இவ்வாறான ஒரு தி- தொழிலினை அரங்கேற்றி காட்டியுள்ளோம்.
உழவர் நடனமானது தமிழரின் பெருமை சொல்லும் நடனக் கலையாகும்.
இந்நடனம் முற்றிலும் விவசாயிகளின் தொழிலைக் குறித்து ஆடுவதாகும்.
ஏர் உழுதல், விதை விதைத்தல், அருவி வெட்டுதல் மற்றும் தானியங்களை சேமித்தல் போன்றவற்றை இந்த நடனத்தின் மூலம் விளக்கி காட்டியுள்ளோம்.
நமது பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து இருக்கும் இக்கலையைப் பற்றி நாங்களும் அறிந்து கொள்வோம். நமது அடுத்த தலைமுறைக்கு இதன் மகிமையை எடுத்துரைப்போம்.
பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்வோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. ஆ.
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா,
பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே,
ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வத வதச்சி நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்த முடிச்சு இறச்சி போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்த முடிச்சு இறச்சி போடு செல்ல கண்ணு.
பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே,
கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மெட்டில சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. ஏன்றா பல்ல காட்டுற, அட தண்ணிய சேர்ந்து. கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மெட்டில சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில,
பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே.
பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணா பக்குவமா.
நீ சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணா பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்ல கண்ணு. அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்ல கண்ணு.